சொல்றேன், நான் முதல்வர் ஆனோன்னா அது அவன் தொட மாட்டாங்கிறேன். இப்ப நான் முதலமைச்சர் ஆயிட்டா அவன் தொட மாட்டாங்க மீனவனேங்கிறேன்.
என்ன என்ன செஞ்சு தடுப்பீங்க?
நான் பல தடவை சொல்லிட்டேன். அதை என்ன உங்களுக்கு இப்ப எப்படி உங்களுக்கு ஒவ்வொரு இது சில இதை சொல்ல முடியாது. நான் என்ன செய்வேன்னு சொல்றேங்க, நீங்க கேக்குறீங்க.
நல்ல விஷயமா தான் சொல்லலாமே.
நான் சொல்றேன், நெய்தல் படைன்னு ஒரு சிறப்பு படையை கட்டுவேன். அதுல என்ன பண்ணுவேன்னா ஒரு 5000 பெட்ட சிறப்பு படையை உருவாக்கி அந்த படையில மீனவர்களையும் அதுல சேர்ப்பேன்.
ம் ம்
அவனுக்கு உடல் தகுதி வைக்க மாட்டேன், கல்வி தகுதி வைக்க மாட்டேன்.
ம்
அவர் குள்ளமா இருக்கார், கட்டையா இருக்கார், உயரமா இருக்கார், படிக்கல, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. அவனுக்கு படகு ஓட்ட தெரியும், நீச்சல் தெரியும், அதுவே சிறப்பு தகுதி.
ம் ம்
நல்லா பயிற்சி கொடுப்பேன். பயிற்சி கொடுத்து என் படகுக்கு 4 பேரை ஏத்திடுவேன்.
ம் சரி.
ஏத்தி நல்ல நவீன ஆயுதங்களை கையில கொடுத்து கையெறி குண்டுகளை கொடுத்து அனுப்பிடுவேன்.
ம்
நீ மீன் பிடிச்சிக்கிட்டே இரு, அவன் தொட்டானா அறத்துக்கூடான்னு.
ம்.
ஒரே நல்ல சர்வதேச.
மாநில அரசின் அதிகார வரம்பு எதுவரை உள்ளது என்பதை உணர்ந்து அறிந்து பேசினேன். மத்திய அரசு மூலமாக நான் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று பேசியிருக்கிறேனே தவிர நான் ஒரு படையை திரட்டிக் கொண்டு கச்சத்தீவை மீட்பேன் என்று பைத்தியக்காரத்தனமாக பேசவில்லை.